போது கர்த்தருடைய பிரசன்னம் உங்களுக்குள்ள இறங்குறதை உணர முடியும். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
பேயை போபோன்னு துரத்துறதை விட, நோயை போபோன்னு துரத்துறதை விட, அபிஷேகம் உங்களுக்குள்ள இறங்கிட்டுனாலே அது போகிற பக்கத்தால போயிடும். ஆமென் சொல்லுங்க. அபிஷேகம் நமக்குள்ள இறங்கிட்டுனாவே அது போகிற பக்கத்தால நம்ம விட்டு அது ஓடி போயிடும். ஆமென் சொல்லுங்க. அதே போல ஆண்டவர் இந்த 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 மத்தியான வேளையில ஒரு காரியத்தை உங்க மத்தியில செய்ய போறார். எப்படி இருக்கும்னு சொன்னால், ஆண்டவர் செய்கிற அற்புதங்களோ நன்மைகளோ எப்படி இருக்கும் என்றால், ரெண்டு விதமாய் ஆண்டவர் அற்புதம் செய்திருக்கிறார். ஒன்று, தானே ஒரு வீடு வீடா போய் சுகமாக விரும்புறியா, சுகமாக விரும்புறியா, உனக்கு நான் ஏதாவது செய்யட்டுமா என்று கேட்டு கேட்டு ஆண்டவர் விடுதலை கொடுத்துருக்கார். ஆமாம் சொல்லுங்க.
ஆமென்.
இன்னொரு இடத்துல ஆண்டவர்கிட்டே கேள்வி கேட்காம ஆண்டவருக்கே தெரியாம ஒரு குரூப் ஜனம் இருந்த என்ன இருந்தார்கள், அவற்றை வஸ்திரத்தை போய் தெரியாம தொட்டாலாகிலும் எனக்குள்ள ஒரு வல்லமை புறப்பட்டு வரும், அந்த வல்லமையினால் நான் என்ன செய்வேன், சுகமாவேன். அப்ப நீங்க நேற்றிலிருந்து முந்த நாள்ல இருந்து ஆ முந்த நாள்ல இருந்து இல்லை ரெண்டு நாலு நாலஞ்சு நாள் ஆயிடுச்சு. ஆ இந்த நாலஞ்சு நாளா பாஸ்டர் இங்கே வர நான் பெரிய ஆள் இல்லை, எனக்கு ஒரு இதுவும் இல்லை. ஆமேன். வசனம் தான் எல்லாருக்கும் விடுதலை. ஆமென் சொல்லுங்க. வார்த்தை தான் ஒரு மனுஷனை விடுதலை ஆக்குறது. ஆமேன். அதை கொஞ்சம் நம்ம ஆழமாக புரிஞ்சு கொள்கிற போது இந்த இடத்துல யாரை படிக்கிற பிள்ளைகளோ, யார் யாரோ தொழில் செய்கிற பிள்ளைகளோ, அவரவருக்கு எது எது தேவையோ அவரவருக்கு தக்கதான ஆசீர்வாதத்தை கத்ததுனால தருவார். ஆமென் சொல்லுங்க. இதுக்கு ஒரு சின்ன பிள்ளை கூட வெறுமனே போவதில்லை. ஆமென் சொல்லுங்க. குழந்தை பிள்ளைகளுக்கு கூட அந்த அபிஷேகம் கடந்து வரும். ஏனென்றால் கர்த்தர் கூடுதலாக பெரியார்களை விட சிறுவர்களோடு பேசுவார். பாலகற்ற வாயினாலே துதியை சொல்லி வருவார்னு சொல்லி சொல்லப்படுது. நாம சொல்லுங்க. பாலருடைய துதியில் அவர் பிரியப்படுகிறார் தேவன். நாம சொல்லுங்க. இஸ்ரவேலின் துதிகளுக்குள்ள வாசம் பண்ணுகிறவர். எங்க வாசம் பண்ணுகிறவரா? துதிக்குள்ள இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. அப்ப அவரை துதிக்க பாட பாட அந்த துதிக்குள்ள இருந்து வல்லமை என்ன செய்யும், புறப்பட்டு வரும். அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா சத்தமா சொல்லுங்க. அல்லேலூயா. இப்ப ஒரு நூற்றுக்கு அதிபதி என்ன செய்யறான்? ஒரு ஜெபாலய தலைவர் சொல்ற, இந்த மகள் மரிச்சு போறாள். இப்போ டாக்டருக்கு பேஷண்ட் சொல்றா, இத்தனை மணிக்கு குளிச்ச போடுறது, இத்தனை மணிக்கு போடாதுன்னு யார் சொல்றது? டாக்டரா சொல்லுவான். அடுத்து நான் ஒப்பசிட்டாரு. அவன் சொல்ற, நீர் வந்து என் மகள்கிட்ட கையை வையும். என்னது, என் மகள் மேலே கையை வையும் ரெண்டா பிள்ளை செத்து போயிட்டுன்னு சொல்றாங்க. அப்போ கூட அவன் சொல்றான், வந்து நீர் வந்து கையை வையும். அவன் சொல்லுங்க. ஒரு மனுஷன் ஒரு மனுஷன் என்ன செய்றான், வஸ்திரத்தை தொட்டாலாகிலும் சுகமாக உண்டு சொல்றான். ஜெபாலய தலைவர் என்ன சொல்றான், நீர் வந்து என் மக மகள் மேலே கையை வையும், அவள் பிழைப்பாள். அப்போ அதுக்கெல்லாம் அவள் மரிச்சு போயிடுவாள். அவன் சொல்லுங்க. அதுக்கிடையில வழியில வந்துட்டு இருக்கக்குள்ள ஒரு ரோமானிய படைத்தளபதி, ஒரு ரோமானிய படைத்தளபதி என்ன செய்கிறான், இந்த சோல்ஜர் ஒருத்தன் சாக கிடக்கிறான். ஆண்டவர், நான் உங்களோட வீட்டை வாரத்துக்கு நான் பாத்திரன் அல்ல, நீர் என்ற வீட்டுக்கு வாரத்துக்கு இந்த வீடு பாத்திரம் அல்ல. என்ன சொல்றான், ஒரு ஒரு ஆயுத சாலை வச்சிருக்கிற கொலை செய்கிற ஒரு படைத்தளபதியில வீட்டை வந்து என்ன இருக்கு, ஈட்டி, கேடகம், ஆயுதங்கள், கொள்ளாயுதங்கள் இதெல்லாம் இருக்கு. அப்போ அந்த வீட்டுக்குள்ள ஆண்டவர் வர முடியாத ஒரு இடம், ஆண்டவர் போக முடியாத ஒரு இடம். அப்போ அந்த இடத்துல அவன் சொல்றான், நான் உங்களோட வீட்டை வாரத்துக்கும் எனக்கு அந்த நான் அவ்வளோ பெரிய பரிசுத்தவான் அல்ல, அதனால ஆண்டவரே நீர் இந்த ரோட்டில் வச்சு ஒரு வார்த்தை சொல்லுங்க, பிழைப்பானா பிழைக்க மாட்டான். ஆமாம் சொல்லுங்க. அப்போ இப்போ என்ன சொல்ல வேண்டாம், இந்த இடத்துல எனக்கு என்னென்ன எதிர்பார்ப்போட வந்து நிற்கிறீங்களோ அல்லது என்னென்ன ப்ராப்ளம் எனக்கு சால்வ் ஆகினா நல்லதுன்னு நினைக்கிறீங்களோ அதை கர்த்தர் இந்த இந்த நிமிஷம் இந்த வேளையில உங்களுக்கு நிறைவேற்றுவார். ஆமாம் சொல்லுங்க.
அது உங்களை இந்த வேளையில் அது உங்களுக்கு நடக்கும். ஆமென். நீங்க எதிர்பார்த்து வந்திருக்க காரியம் நடக்கும். ரெண்டு விதமா அற்புதம் செய்வார். ஒன்று, கர்த்தரே உங்களை விசாரித்து அற்புதம் செய்வார். இன்னொன்று, அவர் விசாரிக்காவிட்டாலும் உங்களுக்கு அற்புதம் நடக்கும். புரியுதா புரியலையா? நான் சொல்ற புரியுதா புரியலையா? ஆமென். சரி, இப்போ நீங்க பாடல்கள் என்ன செய்யுங்க, ரெண்டு ஒரு பாட்டை பாடி நான் கர்த்தருடைய வார்த்தைகளை கடந்து போக போறேன். அதனால் ஒரு ஒன்று ரெண்டு பாட்டை பாடுற நேரம் ஆவியில நிரம்பி நீங்க அந்த நபராக நினச்சிக்கோங்க. எந்த நபர்? ஒரு எதிர்பார்ப்போட, சரி ஒரு ஊழியக்காரன் கூப்பிட்டுருக்கேன், இங்கே கூப்பிட முன்னமே விதைன்றது விதைன்றது ஒரு ஊழியக்காரன் வந்து ஜெபிச்சனால அந்த பாசம் மயக்கிட்ட கையிலேருந்து மின்சாரம் இப்படி வாரதில்லை. ஆமென். எந்த கையில் ஒன்றுமே இல்லை. ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்றேன்னு சொன்னால், எதிர்பார்ப்புன்றது கர்த்தர். ஆமாம் சொல்லுங்க. சரி, அந்த மனுஷனை பயன்படுத்துகிறா, ஒரு கூப்பிட்ட வீட்டு வீட்டை விட்டு ஜெபிச்சா வீட்டில் ஒரு ஆசீர்வாதம் உண்டாகும், ஒரு நன்மை உண்டாகும். நீங்க என்ன எதிர்பார்த்தீங்களோ அந்த விதை என்னட்டே அல்ல, தேவனுக்குள்ள விழுந்த விதை. யாருக்குள்ள விழுந்த விதை? தேவன்கிட்ட நீங்க போட்ட விதை. நான் வந்ததுனால அது முளைக்க போறதல்ல. எப்போ போட்டீங்களோ, என்ன திகதியில என்ன நாள்ல அதை எதிர்பார்த்தீங்களோ அன்றைக்கு அந்த விதை மண்ணுக்கு விழுந்துட்டு. எந்த விதையாவது ஒரு மண்ணுக்குள்ள விழுமா இருந்தால் அது முளைக்காமல் போகாது. ஆமா சொல்லுங்க. உங்களோட நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. ஆமா சொல்லுங்க. உங்களோட நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. ஆமென். அதனால நீங்க பாடுற போது அந்த எதிர்பார்ப்பு, நான் இதை சொல்லிக்கிட்டு இருக்க நேரமே சில பேர் சரீரத்துல நீங்க அபிஷேகத்தை உணர முடியும். ஆமா சொல்லுங்க. நான் இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டு இருக்க நேரமே உங்களோட உடம்புல ஒரு கூல்னஸ், ஒரு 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 அபிஷேகம் உங்களை மூடுறதை நான் உணர முடியும். ஆமா சொல்லுங்க. அதனால கூட நாங்க கண்களை மூடி நாங்க ஸ்தோத்திரம் பண்ணி பாட போறோம். கல்ல கண்களை மூடுங்க.
ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய், அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய், உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை
அல்லேலூயா.
ஆராதனை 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 ஆராதனை.
எபினேசரே,
எபினேசரே, இதுவரையில் உதவினீரே. எபினேசரே, எபினேசரே, இதுவரையில் உதவினீரே, இதுவரையில் உதவினீரே. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன்.
Come out, come out, come out. வந்துட்டு, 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 எடு, எடு இயேசுநாமம், எடு முழு, எடு முழு, கட்டு, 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 கட்டு விழுது, கட்டு விழுது, எடு, எடு, பிசான எடு, எடு வந்துரு, வந்துரு, ஆள், வெளியே விடு, வெளியே விடு, கட்டு, கட்டு, செயலவிட்டு போ, செயலவிட்டு போ, செயலவிட்டு போ, செயலவிட்டு போ, செயலவிட்டு போ, போ, போ.
ஆராதனை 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 ஆராதனை.
எல்லா கசப்பு உள்ள இடங்கள் வலுசப்பத்தின ஆவி, வலுசப்பத்தின ஆவி, கட்டு, ரத்த காடுறிய, ரத்த காடுறிய, வெளியே, வெளியே, வலுசப்பம், வலுசப்பத்தின ஆவி, வலுசப்ப ஆவி வெளியே வெளியே.
என்னை கண்டீரே, நான் செய்ய
இயேசு இயேசு கட்டி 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 விடு, கட்டி விடு, கொண்டே கட்டி விடு.
என்னை தந்தீரே நன்றி ஐயா.
அவுட் அவுட் இயேசு நாமம்.
என்னை கண்டீரே நன்றி ஐயா.
வெளியே வெளியே.
உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை
அல்லேலூயா.
ஆராதனை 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 ஆராதனை.
யெகோவா
யெகோவா ரப்பா, சுகம் தந்தீரே நன்றி ஐயா.
எல்லா கிரியைகளும் எல்லா கட்டுகளையும் கட்டப்படுகிறது.
யெகோவா ரப்பா, யெகோவா ரப்பா, சுகம் தந்தீரே நன்றி ஐயா.
எல்லா கட்டுகளும் தொடர்ந்தியான வருகிறது. எல்லா மாந்திர சக்திகளும் அனைத்தும் கர்த்தருடைய நாளில ஆண்டவர் நாமத்தில் செய்தவற்றை சபிக்கப்பட்டார்.
சுகம் தந்தீரே நன்றி ஐயா.
செய்தவற்றை போய் செய்தவற்றை போய்
உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன்.
இயேசு நாமத்தில், இயேசு நாமத்தில் எழும்பு, எழும்பு, எழும்பு. இயேசு இயேசு கட்டியெல்லாம்
ஆராதனை ஆராதனை
கட்டியெடு, கட்டியெடு.
ஆராதனை ஆராதனை
இயேசுவே.
ஆராதனை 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 ஆராதனை.
யெகோவா ரப்பா.
யெகோவா ரப்பா, சுகம் தந்தீரே நன்றி ஐயா. யெகோவா ரப்பா, யெகோவா ரப்பா, சுகம் தந்தீரே நன்றி ஐயா. சுகம் தந்தீரே நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை
ஆராதனை
ஆராதனை ஆராதனை ஆராதனை.
நன்றி அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணுவோம். நன்றி, நன்றி, நன்றி. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நேற்று ஆண்டவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. அபிஷேகநாதரே உமக்கு நன்றி ஆண்டவரே. நேற்று இன்று என்று மாறாதவரே உம்மை துதிக்கிறோம்.
வெளியே, வெளியே.
கிருபையாக இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். அனுப்புகிறவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. கிருபையான தேவனே உமக்கு நன்றி ஆண்டவரே. கிருபையாக நேசிக்கிறவரே அபிஷேகரே உமக்கு நன்றி ஆண்டவரே.
ஆண்டவரே ஆண்டவரே துதிக்கிறேன்.
ஏ பாலா கா ராமா ஷகா ராமா இரா பாலா பாலா கா துரா பாலா ஏரே போகோ சேகே துரா பாலா ராமா இரா ராமா கா ரா துரா பாலா ராமா.
எல்லா வெட்டுத்தனம் வெளியேறு, எல்லா வெட்டுத்தனம் வெளியேறு, எல்லா வெட்டுத்தனம் வெளியேறு. எல்லா லட்சணம் அழிக்கிறேன், அழிக்கிறேன்.
ஆண்டவரே, இந்த நாள் அந்நிய பாஷையினாலும் பரியாசம் இல்லாமல் தவறான பாஷையினாலும் நான் இந்த ஜனத்தோடு நான் பேசுவேன் சொன்னவரே, ஐயா இடைபடுவீராக, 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 இடைபடுவீராக.
பொல்லாத காலங்கள், பொல்லாத காலங்கள், எல்லா கிரியை ஆவி, எல்லா ஆவி, எல்லா ஆவி, எல்லா ஆவி.
மாம்சமான யாவர் மேலும், மாம்சமான யாவர் மேலும் இந்த ஆவியை ஊற்றுவேன் சொன்னவரே, பரிசுத்த
ஆவியானவரே, ஐயா உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உயிருள்ள உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நான் உங்களிடத்தில் கேட்டுக்கொள்கிறேன், நான் உங்களிடத்தில் வந்து உங்களை ஆசீர்வதிக்கவில்லை, ஆசீர்வதிப்பேன் சொல்ற பரிசுத்த ஆவியானவர். அதின் அதன் காலத்தில் அதில் அதன் காரியத்தை நான் நேர்த்தியும் புரட்சித்தனமாய் செய்வேன் சொல்ற பரிசுத்த ஆவியானவர்.
கக்கு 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 விடு, கக்கு கக்கு கக்கு.
ரெண்டு கரங்களை உயர்த்தி எல்லாரும் தெரிந்த பாடுங்க. இதய தாகம் இருப்பார் வருக, இதயம் குளிர ஈரே நிறைய தாகம் இருப்பார் வருக, குளிர ஈரே நிறைய.
இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம், ஃபயர் ஃபயர் ஆஃப் ஜீசஸ். இயேசு நாமம். நான் விடுங்க, நான் விடுங்க. எல்லா கட்டிலும் விடு, எல்லா ஊத்தெல்லாம் விடுங்க, எல்லா நச்சுகள் விடுங்க, எல்லா நச்சுகளும் அக்கினால் விடுங்க. எல்லா நச்சு ஆவி, நச்சு ஆவி வெளியே வா, வெளியே வா, வெளியே வா. இந்த மகனத்தை இயேசு பிடிக்கலாம். இயேசு ரத்தம், இயேசு ரத்தம், இயேசு ரத்தம், இயேசு ரத்தம், இயேசு ரத்தம், இயேசு ரத்தம், இயேசு ரத்தம்.
சொல்லுமா? இதய தாகம் இருப்பார் வருக, இதயம் குளிர ஈரே நிறைய தாகம் இருப்பார் வருக, குளிர ஈரே நிறைய. சுமந்து வந்திடும் சீதோன் கண்ணீர் உமக்கு இருந்தும் உதவாதாகும். சுமந்து வந்திடும் சீதோன் கண்ணீர் உமக்கு இருந்தும் உதவாதாகும். உவந்து ஊற்று ஊற்று தண்ணீர் உவகையாவும் உரைப்பீருண்மை. இதய தாகம் இருப்பார் வருக, இதயம் குளிர ஈரே நிறைய தாகம் இருப்பார் வருக, குளிர ஈரே நிறைய. யோசனையில் பெரியவரே ஆராதனை ஆராதனை, செயல்களிலே வல்லவரே ஆராதனை ஆராதனை, செயல்களிலே வல்லவரே ஆராதனை ஆராதனை. ஓசானா உன்னத தேவனே, ஓசானா ஓசானா ஓசானா, சிலுவையினால் மீட்டவரே ஆராதனை ஆராதனை, சிறகுகளால் மூடுபவரே ஆராதனை ஆராதனை, சிறகுகளால் மூடுபவரே ஆராதனை ஆராதனை ஓசானா உன்னத தேவனே, ஓசானா ஓசானா ஓசானா, தேடி என்னை காண்பவரே, ஆராதனை ஆராதனை தினம்தோறும் தேற்றுபவரே, ஆராதனை ஆராதனை தினம்தோறும் தேற்றுபவரே, ஆராதனை ஆராதனை ஓசானா உன்னத தேவனே, ஓசானா ஓசானா ஓசானா.
நாமத்திலும் கிருபையிலும் அவர் சர்ப்பத்தின் வரத்தக்கதாக கர்த்தருடைய ஆவியானவர் அற்புதங்கள் செய்ய ஜெபிக்கிறேன். கால்களை கரங்கள் மூடிக்கொள்ளுங்க. எல்லா பயத்தின் ஆவிகள், பொல்லாத ஆவிகள் இப்பொழுது செயலிழந்து நம்முடைய இயேசுவின் நாமத்தில் எல்லா அசுத்த தாக்கங்கள், பரிசுத்த அற்புதங்கள் செய்ய ஜெபிக்கிறேன். கண்ண மூலமா நாள் நம்முடைய மகளுக்கு பலவீனங்கள், கெட்ட சொப்பனங்கள் மகள் உண்டாக்கி உடம்பை விட்டு வாவடியால சரீரத்தில் இருக்க முடியாது. உடம்பை விட்டு வெளியேறு. கெட்ட சொப்பனங்கள், விபத்து கனவுகள், மரண கனவுகள், பிசாசுடைய கிரியைகளை இயேசுவின் நாமத்தில் அழிக்கிறேன்.
ரெண்டு கரங்களை உயர்த்தி,
இப்பொழுது இந்த மகளுடைய உடம்பை விட்டு வெளியேறு. அந்த மகனுடைய உடம்பை விட்டு வெளியேறு.
நான் பாவம் செய்தேன், உம்மை நோகச் செய்தேன், நான் பாவம் செய்தேன், உம்மை நோக வைத்தேன், உம்மை நினையாமல் வாழ்ந்து வந்தேன், உம்மை நினையாமல் வாழ்ந்து வந்தேன், மன்னியும் தெய்வமே, இந்த
அந்த வடவை விட்டு வெளியேறு. வீட்டை விட்டு வெளியேறு. எல்லா அசுத்த ஆவியே இந்த மகள் உடம்புல நிற்க முடியாது. எல்லா விதமான கட்டுகளும், வறுமை கட்டுப்படுத்துகிற ஆவிகளும், எல்லா போராட்டங்களும் இப்பொழுது விட்டு விலகி போ இயேசு நாமத்தில். இப்பொழுது விலகுகிறது, விட்டு விலகுகிறது. எல்லா மாந்திரிக கட்டுகளை கர்த்தர் உடைக்கிறார். எல்லா சர்ப்பத்தின் ஆவி வெளியேறுகிறது. எல்லா சர்ப்பத்தின் ஆவி இந்த குடும்பத்தை விட்டு வெளியேறுகிறது. மகளை வஞ்சிக்கிற ஆவிகள் இப்பொழுது விட்டு போ இயேசு நாமத்தில்.
இந்த ஒரு விசை மன்னியுமே.
ஒரு விசை மன்னியுமே, இயேசுவே
இயேசுவின் ரத்தம்
என் தெய்வமே,
என் தெய்வமே, என் மேல் மனம்
விலகுகிறது, எல்லாம் விலகுகிறது. பொல்லாத ஆவி
மனமிரங்கும்.
இருக்க முடியாது.
இறங்கும், இயேசுவே என் தெய்வமே, என் மேல் மனம் இறங்கும்.
இப்பொழுது மகளை விட்டு வா வழியால, மகளை விட்டு வெளியேறு. பிரச்சனைகள் மாறட்டும், போராட்டங்கள் மாறட்டும், மாறட்டும், உபத்திரவங்கள் மாறட்டும். எல்லா விதமான பிரச்சனைகளையும் இயேசுவின் நாமத்தில் சுட்டெரிக்கிறேன்.
ஆவியில் நிரப்புகிற ஒருவர் சத்தத்தை உயர்த்தி ஆண்டு சமூகத்தில் இந்த ஆராதனை ஒப்புக் கொடுத்து நாங்கள் ஜெபம் பண்ணுவோம்.
நன்றி ஆண்டவரே.
ஜெபிங்கம்மா.
நம்பிக்கையால ஜெபிக்கிற எல்லா நாடி வருத்தங்களும், எல்லா முழங்கால் வருத்தங்கள், எல்லா பலவீனங்களும், ஸ்டமக் அப்செட்டுகள், வயிற்றில் நடக்கிற எல்லா போராட்டங்களும், வயிற்றில் நடக்கிற எல்லா போராட்டங்களும், ஆண்டவரே எல்லா இருதய பலவீனங்களும், இருதய படபடப்புகள், ஆண்டவர் சாத்தான் கொண்டு வர தலைச்சுட்டுகள், எல்லா பலகீன கட்டுகள் உடைக்கிறேன்.
அன்பான இயேசப்பா, இந்த வேலைக்காய் உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த இடத்திலும் எதிர்பாராத விதமாய் இந்த இடத்திலே இந்த ஊழியரை கூட்டி சேர்த்தீர். அதற்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். அவருடைய பிரயாணத்திலும் கூட இருந்தீர் ஆண்டவரே. இந்த இடத்திலே எழுப்பப்பட்ட அந்த ஜெபங்களையும் வந்த ஒவ்வொருவரையும் தேவைகள் யாவையும் சந்தித்து ஆசீர்வதித்து கர்த்தர்தாமே இவரை கூட்டி சேர்த்த நோக்கம் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை பேசும் போதும் ஆண்டவரே இந்த இடத்திலே நீ செய்ய வேண்டிய கிரியைகளை கர்த்தர்தாமே செய்து ஆசீர்வதிக்க போறபடியால் உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம்.
பொல்லாத ஆவி இந்த உடம்புல சரீரத்தை நடுங்க பண்ணுகிற, திகைக்க பண்ணுகிற பொல்லாத அசுத்த ஆவியே, மந்திர ஆவியே, இந்த வடவுல கிடக்கிற வினை பொருட்கள், வினை கிரிகள் இப்பொழுது வெளியே வரட்டும். வயிற்று இடத்துல வாமிட் ஆகட்டும். எல்லா தொண்டையால வரட்டும். தொண்டை கட்டுகளை கட்டவிழ்கிறேன் இயேசுவின் நாமத்தில்.
கர்த்தர் நீ செய்ய நினைத்தது தடைபடாதபடி இந்த இடத்திலே வார்த்தைகளை கர்த்தர்தாமே உரைக்க போறபடியால் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம்.
இப்பொழுது வயிற்றுல இருக்கிற வினையின் ஆவியே, வினையின் ஆவியே, கக்கு கக்கு, பொல்லாத ஆவியே, மந்திர ஆவியே, வா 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 வழியால, வா வழியால.
ஆசீர்வதியும்.
அக்கினி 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 அக்கினி, இயேசுவோட அக்கினி, பரிசுத்த அக்கினி, வெளியேறு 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 வெளியேறு. இங்க வா, உள்ள வாடா, இங்க வாடா, இங்க வாடா, நிக்க கூடாது. இயேசுவின் நாமம். சூனத்தின் ஆவியை எரிக்கிறேன், எரிக்கிறேன். செத்த கிரியைகள், செத்த கிரியைகள் பாதளத்துக்கு தள்ளுண்டு போ, பாதளத்தை தள்ளுண்டு போ, தள்ளுண்டு போ. இந்த வடவுல கிடக்கிற எல்லா வினைகள், மந்திர கட்டுகள், மரண கட்டுகள், சூனிய கட்டுகள் இப்பொழுது எரிக்கிறேன், எரிக்கிறேன், எரிக்கிறேன். ஃபயர் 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 ஃபயர். அக்கினி அக்கினி அக்கினி, இயேசுவோட அக்கினி,
இயேசு ஓ
மலையிலிருந்து இறங்கின போது
அவர் மலையிலிருந்து இறங்கின போது
அப் டச்.
திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள்.
திரளா திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள்.
போ அம்மா விட்டு வெளியே. டச்.
அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் வந்து
அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து,
அவரை பணிந்து, ஆண்டவரே,
தற்கொலை வல்லமை அக்கினி
ஆண்டவரே,
உமக்கு சித்தமானால்
வயிற்றுல துடிக்கிற வயிற்றுல ஓடி
உமக்கு சித்தமானால்
என்னை சுத்தமாக்க உம்மாலாகும் என்றான்.
கட்டிகள்லாம் வெளியே வர, எல்லா மாந்திரியமெல்லாம் வெளியே வர, எல்லாம் கக்கு தொண்டையில கக்கு, வயிற்றுல
என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான்.
இயேசு தமது கையை நீட்டி
போடப்பட்ட எல்லா மரணத்தின் ஆவி, தற்கொலை ஆவிகள்,
இயேசு தமது கையை நீட்டி
அவனை தொட்டு,
எல்லா மரண கண்ணிகள் உடைக்கிறேன்.
அவனை தொட்டு,
இந்த குடும்பங்களில் பல உயிர்களை
எனக்கு சித்தம் உண்டு,
எனக்கு சித்தம் உண்டு,
பறியெடுத்த பலியெடுத்த
சுத்தமாகு என்றார்.
சுத்தமாகு என்றார்.
எல்லா சாப கட்டின் ஆவி, இருளின் ஆவி, இந்த வளவில் எந்த மூலை
உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான்.
உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான்.
முடுக்கில் கிடந்தாலும் அந்த இடத்துக்கு நேராக கொண்டு போய் எல்லாத்தையும் எடு, எல்லாத்தையும்
இயேசு அவனை நோக்கி,
இயேசு அவனை நோக்கி,
எடு.
இதை நீ ஒருவருக்கும்
எங்கெங்க என்ன வச்சிருக்கிறியோ அதெல்லாம்
இதை நீ ஒருவருக்கும்
சொல்லாதபடி
எடுத்துட்டு வெளியேறு, வெளியேறு.
சொல்லாதபடிக்கு
இனிமே இந்த அம்மாவோட உடம்புல இருக்க முடியாது.
எச்சரிக்கையாயிரு.
எச்சரிக்கையாயிரு.
ஆயினும்
வயிற்றுல எடுக்க எல்லா வினையும்,
ஆயினும்
அவர்களுக்கு சாட்சியாக நீ போய்
வயிற்றுக்கு ஓடி திரிகிற எல்லா கட்டிகளையும் உடைக்கிறேன், எல்லா சூனியங்களும் உடைக்கிறேன்.
அவருக்கு சாட்சியாக நீ போய்
வயிற்றுக்கு ஓடி திரிகிற மாந்திரிகம் இப்பொழுது
ஆசாரியனுக்கு உன்னை காண்பித்து
ஆசாரியனுக்கு உன்னை காண்பித்து
வெளியே வருது.
மோசே கட்டளையிட்ட காணிக்கையை செலுத்து என்றார்.
வயிற்றுக்கு கிடக்கிற எல்லா வினைகளும் வெளியே வருது. Out!
மோசே கட்டளையிட்ட காணிக்கை செலுத்து என்றார்.
Touch the name of Jesus.
இயேசு கப்பர்நகூமில்.
போதும்.
அம்மா வா.
அல்லேலூயா. சத்தமா சொல்லு, அல்லேலூயா, அல்லேலூயா.
இந்த நாள் ஆண்டவரே இந்த காதுகள் செவி
அல்லேலூயா.
அதாவது எல்லா நோய்களுக்கும், எல்லா வியாதிகளுக்கும், எல்லா கஷ்டங்கள் வறுமைகள் தரித்திரத்துக்கும் நாம் உடனே கர்த்தரை கையை நீட்டிடுவோம்.
புலங்களுக்காக ஜெபிக்கிறேன், செவிகளுக்காக ஜெபிக்கிறேன். காதுக்கு வருவது இயேசுவின் நாமத்தில். காது பகுதியில் கத்த தொடுவீரா, காது பகுதியில் கத்த தொடுவீரா.
கவனிங்க, உடனே நம்ம கையை நீட்டிடுவோம் சாத்தாண்ட.
எல்லா பிசாசையும் கட்டுகள், காதை அடைத்து வைத்திருக்கிற செவிடு ஊமையுமான ஆவிகள், செவிட்டாவிகள், குருட்டாவிகள் இயேசு நாமத்தில் திறக்கப்படுவதா.
அவன் சொல்லுங்க, எங்க மேல கை நீட்டுறது கிடையாது. அவன் சொல்லுங்க, எங்களால எங்க மிஸ்டேக்கால எங்களால ஏற்படுற பிரச்சனைகளுக்கு நம்ம எங்கிட்ட கை நீட்டுறதில்ல, எல்லாத்துக்குமே உடனே அவன் தான் அவன் தான் வந்து கை காட்டுவான்.
Touch the Holy Spirit. இயேசு நாமத்தில்.
இப்போ பிசாச வழக்காட சொன்னா பிசாசு போய் சொல்லுவான், நான் செய்கிற பாவத்தை விட, அவன் சொல்றான், நான் பாவத்துக்கு பிதா, நான் செய்கிற பாவத்தோட இப்ப இருக்க மனுஷன் செய்கிற பாவத்தை பார்த்தா தனக்கே தலை சுத்துண்டு.
Come out. Please. அம்மா, அம்மா,
எப்படி சொல்லும் பேய்?
அம்மா,
பேய் என்ன சொல்லும்? பேய் என்ன சொல்லும்?
கேக்குதா?
தான் நான் செய்த பாவத்தை விட மனுஷன் செய்கிற பாவ ஐட்டங்களை அதில் பாவத்தின் விளைவுகளை கணக்கிட்டு பார்த்தா எனக்கே தலை சுத்துன்னு சொல்ற நிலைமையில இன்னைக்கு பிசாசு இருக்குது.
கேக்குதா அம்மா? அம்மா,
அந்த அளவுக்கு மனுஷனுடைய சுய விருப்பமும் சுய இச்சையில அம்பிட்டு அவன் செய்கிற
அம்மா, அம்மா,
கூப்பிடுறாரு கேக்குதா?
காரியங்கள், அதிலிருந்து மீண்டு வர முடியாதபடிக்கு அவன்
கேக்குதா?
கூப்பிடுறாரு கேக்குதா?
பட்டுக்கொள்கிற துன்ப துயரங்கள் ஏராளம்.
கேக்குதா?
அவன் சொல்லுங்க அல்லேலூயா.
கேக்குதா? கேக்குதா?
இந்த இடத்துல பைபிள்ல வந்து எல்லா நோய்களுக்கும் ஒரு காரணம் இருக்கு.
கேக்குது. கேக்குதா? கேக்குது. கேக்குது.
உதாரணமா பாருங்க, இந்த குடும்பத்தில் ஒரே சண்டை, அடிதடி, சண்டைகள், பிரச்சனை, அது இதுன்னு சொல்லி
கதைக்கிறதெல்லாம் கேக்குது. கேக்குதா? ஓமன் சொல்லுங்க. கேக்குதா? ஓமன் வாயை திறந்து சொல்லல.
ஓமுன்னு சொல்லட்டான், ஓன்னு சொல்லுங்க.
வாராக்கிற குடும்பத்துல கணவனும் உருப்படாது,
கேக்குதா?
கேக்குதுன்னு சொல்லுங்க.
மனைவியும் உருப்படாது.
ஓ.
அங்க பார்த்தா சாப்பாடு இருக்கும், ஆனா மெல்லிஞ்சி எலும்பு தோலுமா இருக்கும்.
கேக்குதா? கேக்குது. கேக்குது. நான் சொல்ல சொல்லு இயேசு சொல்லுங்க.
அதை சொல்லி சுங்க ஸ்திரீ என்ற மாதிரி சொல்லுவார்.
இயேசு சொல்லுங்க.
எப்படின்னு சொன்னால், பழைய பாட்டு என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஒரு ஆளுக்குள்ள குழப்பமோ ஒரு ஒரு ஆளுக்குள்ள வேதனைகளோ பலவிதமான காரியங்கள் வந்திருந்தால் அவங்களை அறியாமலேயே அந்த எலும்பு உரிக்கிற மாதிரி அவங்களை என்ன செய்யும், அவங்களை உரிக்கிற மாதிரி போவார்.
இயேசு சொல்லுங்க. இயேசு நல்லவர், நல்லவர். இயேசு நல்லவர், நல்லவர்.
இது ஒரு இது ஒரு அடையாளம்.
ஆமேன், ஆமேன் சொல்லுங்க.
அப்படி அப்படி பாதிக்கப்பட்ட, சமாதானம் இல்லாம பாதிக்கப்பட்ட,
ஆமேன், ஆமேன். கைகளை தட்டி ஆண்டவர் நன்றி சொல்லுங்க பாப்போம்.
சமாதானம் இல்லாம பாதிக்கப்பட்ட அந்த நபர்கள்.
அம்மா நடப்பீங்கம்மா?
ஆணோ பெண்ணோ சரி, ஆசாரியருக்கு முன்னாடி கொண்டு வந்து தன்னை காமிச்சு என்ன செய்யணும்?
கால் தடியெல்லாம் நடப்பீங்களாம்மா?
சாபகரண நீர் என்னது?
சரி சரி சரி, இருக்கு இருக்கு.
சாபகரண நீர் என்று சொல்வார். அவர் தெளிப்பார், அதை குடிக்க கொடுப்பார்.
இந்த பாய் எடுமா, இந்த பாய் எடுத்துக்க, இந்த பாயை சுருட்டு.
ஏதாவது சொல்லிட்டு என்ன செய்யும்? அந்த சாபகரண நீரை குடிச்ச உடனே அந்த ஸ்திரீ மயக்கம் போட்டு கொடுத்தோ அல்லது சக்தி எடுத்தோ அல்லது ஏதோ ஒரு, ஒரு, ஒரு காரியம் நடக்குமா இருந்தால் அவ-, அவங்க ஏதோ ஒன்றால தீட்டப்பட்டிருக்காங்க.
சரி, நன்றி ஆண்டவரே. அது கொஞ்சம் எட்டத்தில் நடப்பா, கொஞ்சம் எட்டத்தில் நட. இந்த நான் தாயுடைய எல்லா இடுப்பு வருத்தங்கள், நாரி வருத்தங்கள், முழங்கால் வருத்தங்கள், இந்த தாயை நடக்க முடியாதபடி பிசாசு முடமாக்கி கட்டி வைத்திருக்கிற எல்லா கட்டுகளையும் நான் கட்டவிழ்கிறேன்.
ஒன்று பிசாசினாலேயோ அல்லது தன் தனக்கு தானே தனிப்பட்ட பாவத்தினாலேயோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் தீட்டுப்பட்டிருக்காங்க என்று பழைய ஏற்பாட்டு முறைகள். அந்த பழைய ஏற்பாட்டு முறையெல்லாம் கர்த்தர் கிழிச்சது.
இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் பிசாசு கட்டி வைத்திருக்கிற எல்லா கட்டுகளையும் கட்டவிழ்கிறேன் இயேசுவின் நாமத்தில்.
அதையெல்லாம் சிலுவையில் ஆணி அடிச்சு ஒரே மனுஷனுடைய ரத்தம் சிந்துதலாலே உலகத்துல பாவ மன்னிப்பு நியாய தீர்ப்பை கர்த்தர் நிறைவு கொண்டு வந்தார்.
எல்லா முழங்கால் கட்டுகள், இடுப்பு கட்டுகள், நாரி கட்டுகள், எல்லா கட்டுகளும் இப்பொழுது எழும்பி நட இயேசுவின் நாமத்தில்.
ஆமென் சொல்லுங்க. நமக்கு மீட்பை உண்டு பண்ணுகிற ஆக்கின தீர்ப்பை அவர் தன்னை தோள் மேல சுமந்தார்.
எந்த பொண்ணும் இல்லை, வெள்ளியும் இல்லை, நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது எழும்பி நட இயேசுவின் நாமத்தில்.
ஆமென் சொல்லுங்க. அதாவது நீங்க சுமக்க முடியாத எல்லா வெயிட்டையும், நீங்க அனுபவிக்க முடியாத அடிகளையும் வேதனைகளையும், நாங்க தூக்குல தொங்க வேண்டிய அத்தனை காரியத்தை அவர் நமக்காக செய்து முடித்தார்.
எழும்புங்கம்மா, எழும்புங்க, எழும்புங்க. ஜீஸ் ஜீஸ் ஜீஸ். தடியை தாங்க, தடியை தாங்க. ம், நடவுங்கம்மா, நடவுங்க.
இதுதான் சத்தியம். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா.
Thank you Lord. கையை தட்டுங்க, நல்லா கையை தட்டுங்க.
அப்ப இன்னுமே நாம சுமக்கிறோமே, இன்னும் நாங்க வேதனைப்படுகிறோமே.
சாமி நீங்க எல்லாம் தட்டி உற்சாகமாக தட்டுங்க.
அதாவது ஒரு குஷ்டரோகியின் பிரமாணம் பைபிள் எப்படி சொல்லுதுன்னா, ஒரு குஷ்டரோகியை காண்கிறவனோ, ஒரு குஷ்டரோகி கிட்ட இருக்கிறவனோ, அல்லது குஷ்டரோகியை தொட்டாலோ அவனும் குஷ்டரோகியா கருதப்படுவான்.
அது நடக்க பாயெடுப்பா, பாயெடு. இயேசுவின் நாமம். நடந்து வா, நடந்து வா, நடந்து வா. தம்பி வடிவா நடந்து வா. ஆண்டவர் குணமாக்குவார். Thank you. நன்றி, நன்றி, நன்றி. நடந்து வா.
அல்லது அவனும் அந்த குடும்பமும் அந்த ஊரை விட்டு தள்ளி வைக்கப்பட்டு செய்வார்கள், பாளையத்துக்கு புறம்பே தள்ளப்பட்டு போவார்கள்.
துண்டாம நடவு, துண்டாம நடந்து வா. துண்டாம நோமலா நடவு, உங்களுக்கு ஒரு வருத்தமும் இல்லை. இயேசுவின் நாமம்.
இது குஷ்டரோகத்தை பற்றிய பழைய ஏற்பாட்டு பிரமாணம்.
துண்டாம நடவு, நல்லா உற்சாகம் கைது அடைப்பாங்க.
ஆனா புதிய ஏற்பாட்டு கருதத்தில் அந்த வார்த்தை அது ஆண்டவர் சொல்றார், நான் இதை செய்த இந்த காரியத்தை ஒரு குஷ்டரோகத்தை குணமாக்கினது, அது நான் என்னென்ன குணமாக்கினார் என்னதை நான் சொல்ல வருகிறேன்.
நடவு, நடவு, நடவு. இயேசுவின் நாமம், இயேசுவின் நாமம். பரிசுத்தாவின் வல்லம், பரிசுத்தாவின் வல்லம். திரும்பி நடந்து போ. அந்த தங்கச்சி நடந்து போ. திரும்பி நடந்து போ.
அதுக்கு முன்னுக்கு அந்த விஷயத்தை சொல்லுன்னு சொன்னால், குஷ்டரோகத்தை நான் குணமாக்கினது நீ ஒருவருக்கும் சொல்லாத.
தங்கச்சியா நல்லா நடந்து போ, நடந்து போ. நல்லா கையை கையை விசுக்கி நடவுங்க, கையை விசுக்கி நடவுங்க.
இது யாரும் செய்ய முடியாத ஒரு காரியம்.
அம்மா கையை விசுக்கி நடவுங்க.
மற்றது குஷ்டரோகி இன்னும் ஒருத்தன் தொட்டிருக்கானே, அவன் யாரு காட்டுன்னு கேட்பான்.
அம்மா அந்த கையை விசுக்கி நடவுங்க. சும்மா கையை இப்படி பிடிக்காம இப்படி இப்படி கையை விசுக்கி நடவுங்க, கையை விசுக்கி நடவுங்க.
அவன் சொல்லுங்க, இப்ப ஒருவன் காப்ப பரிசேயர் சொல்லுதான் தலைவலி, ஒருவன் காப்பாற்றப்படுறானோ, உயிரோடு எழும்புறானோ, வாய் பேசுறானோ, பேய் துரத்தப்படுறது என்றதெல்லாம் அவனுக்கு சந்தோஷம் கிடையாது.
இப்படி நடவுங்க. இப்படி கையை விசுக்கி நடவுங்க, கையை விசு கையை விசுக்கி நடவுங்க. அம்மா நோமலா அந்த கையை விசுக்கி நடவுங்க, கையை விசுக்கி நடவுங்க. அவ்வளோதான், எல்லாம் சுகமாய். ஆ, நீ எந்த பிரச்சனையும் இல்லை.
அவனுக்கு ஓய்வு நாளை குறித்தான், சட்டத்தை குறித்தான், மோசேயோட சட்டத்திட்டத்தை முறை நடக்கிறான்.
இப்படி வாங்க, இப்படி வாங்க, இந்த பக்கம் வாங்க, வாங்க. இயேசுவின் நாமத்தில் நடந்து வாங்க, நடந்து வாங்க, நடந்து வாங்க.
குஷ்டரோகி யாரோ ஒருத்தர் போதகரோ யாரோ டாக்டரோ போய் தொட்டதுனால தானே அவன் சுகமாயிருக்கான்.
ஆ, நடந்து வாங்க. இயேசு எல்லாம் எல்லாம் சரி, அதெல்லாம் சரியாயிரும்.
அந்த ஆள் யாரு, நீ போ, அந்த ஆளை காட்டிதான்னு கேட்பான்.
இந்த தடியை கொடுத்து கொடுத்தா பயம் இருந்துச்சு. ஆ சரி, இப்போ அம்மா போய் கதிரில் உட்காரு, அந்த சேர்ல போய் உட்காரு.
அவன் சொல்லுங்க. அதனால தான் ஆண்டவர் என்ன செய்கிறார், ஆண்டவர் நீ ஒருவனுக்கும் சொல்லாத.
உட்காருமா, இடமா அம்மா உட்காரு.
அவன் சொல்லுங்க, நான் குணமாக்கிற அந்த விஷயத்தை என்ன செய்யாத, ஒருவனுக்கும் சொல்லாத. ஆனாலும் மோசே சட்டம் சொல்லுது, ஒருவேளை பாளையத்துக்கு புறமே தள்ளப்பட்ட குஷ்டரோகியோ.
சரி, நம்ம எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். எல்லாம் எழும்பி நில்லுங்க. தம்பி அப்படி வாங்க.